செங்கல்பட்டு மாவட்டம் அச்சிறுபாக்கம் நகரிலுள்ள தொண்டை நாட்டு சிவஸ்தலங்களில் ஒன்றானதும் இரு கருவறைகளை கொண்டதுமான சைவ சமய குரவர்கள் நால்வரால் பாடல் பெற்ற திருத்தலமான அருள்மிகு இளங்கிளியம்மன் உடனுறை ஸ்ரீ ஆட்சீஸ்வரர் திருக்கோயிலில் திருஞான சம்பந்த மூர்த்திகளின் திவ்ய பிரம்மோற்சவ குருபூஜை விழா நடைபெற்றது. விழாவை ஒட்டி கடந்த ஜூன் மூணாம் தேதி விழா தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் அறுபத்தி மூணு நாயன்மார்களுக்கு சிறப்பு அபிஷேக அலங்கார ஆராதனைகள் நடைபெற்றன. வைகாசி மூலத்தன்று திருஞான சம்பந்தமூர்த்தி உட்பட அறுபத்தி மூணு நாயன்மார்களுக்கும் சிறப்பு அபிஷேக அலங்கார ஆராதனைகள் நடைபெற்றன. பின்னர் மாலை திருஞான சம்பந்தமூர்த்தி திருவீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். அதன் அதனைத் தொடர்ந்து வேத மந்திரங்கள் முழங்க தமிழ் பாராயணம் செய்ய திருஞான சம்பந்தமூர்த்தி இறைவனோடு ஐக்கியமாகும் திருபூஜை நடைபெற்றது.